தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு தலைமை ஆசிரியர் செலவில் முதல் விமானப்பயணம் செய்யும் மாணவர்கள். இதுவரை ரயிலிலும் ஏறவில்லை, விமானத்திலும் ஏறவில்லை என கூறிய மாணவர்களின் கனவை பூர்த்தி செய்த தூத்துக்குடி பண்டாரம்பட்டி பள்ளி தலைமை ஆசிரியர். மாணவர்களின் கனவை நிறைவேற்ற தலைமை ஆசிரியர் தனி ஒருவர் சுமார் 1.50 லட்சம் செலவு செய்து தனது மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்களை அழைத்துக் கொண்டு விமானத்தினையும் ரயில் போக்குவரத்தினையும் வனவிலங்கு சரணாலயத்தையும் பார்க்க நடவடிக்கை எடுத்து இருப்பது மிகச்சிறப்பான செயலாகும். இவரை பிள்ளைகளின் பெற்றோரும் பண்டாரம்பட்டி ஊர் மக்களும் பாராட்டி மகிழ்கின்றனர்.
சார், வெளியே போயிடாங்க சார்.
என் பேர் வந்து ஜான்சி மேரி. எங்கள் ஊர் வந்து பண்டாரம்பட்டி. இங்கே வந்து என் பொண்ணு படிக்கிறாப்புல. பண்டாரம்பட்டி ஸ்கூல் பேர் வந்து டிஎன்டிடி தொடக்கப்பள்ளி. இங்கே வந்து நாங்கள் வந்து இங்கே வசிக்கிறதே நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். ஆனாலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ லாங் ட்ராவல் நாங்கள் போக முடியாது. அப்படி தான் எங்கள் குடும்ப சூழ்நிலை. ஆனால் இந்த நேரத்தில் வந்து எங்கள் பொண்ணு வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்காக வேண்டி ஒரு சின்ன இது கிடச்சிருக்கு. அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இங்கே படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுமே நல்லா டேலண்டாக இருக்காங்க, படிக்கிறாங்க. ஏன்னா அந்த பசங்களுக்கு வந்து இங்கே படிக்கிற அந்த 5ஆம் கிளாஸ் பசங்களுக்கு வந்து இது கிடைச்சது வந்து கடவுள் கிருபையினால இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதுக்கு உதவின எல்லாத்துக்குமே நாங்கள் நன்றி சொல்கிறோம். குறிப்பாக வந்து இந்த தலைமை ஆசிரியர் இருக்கிற நெல்சன் பொன்ராஜ் அவங்களுக்கு வந்து எங்கள் நன்றியை நாங்கள் மிகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே படிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு டைமும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி. இங்கே இந்த பள்ளியில் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் தலைமை ஆசிரியர் இருக்கிற நெல்சன் பொன்ராஜ் அவங்க வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் நல்ல உதவி செய்கிறாங்க. படிப்பு விதமாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, வெளியில் எங்கேயாவது டூர் கூட்டு போகிறது, இப்படி வந்து அந்த பிள்ளைங்க நல்லா செய்கிறாங்க. அதற்காக எங்கள் பேரண்ட்ஸ் சார்பாகவும் எங்கள் ஊர் சார்பாகவும் நாங்கள் தலைமை ஆசிரியருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பண்டாரம்பட்டியிலிருந்து பேசுகிறோம். அனைவருக்கும் மதிய வணக்கம். முத்துக்குமார் அம்மா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் பையன். நாங்கள் ரொம்ப பொருளாதாரம் குறைவாக இருப்பதனால் ட்ரெயினில் கூட கூட்டு போக முடியவில்லை. ஆனால் பண்டாரம்பட்டி தூய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் நெல்சன் பொன்ராஜ் ஃப்ளைட்டில் கூட்டு போவதால் இந்த ஊர் மக்கள் அனைவரும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். இதே மாதிரி வாய்ப்புகள் அனைத்து குழந்தைங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு கடவுள் கிருபை செய்து தர வேண்டும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் நன்றி.